நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். நம்முடைய அரசியல் வெட்டி பேச்சு சேனலில் நானும் நண்பர் பாலாவும் இப்படி பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்து காமெடி நினச்சிட்டு ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டு இருப்போம். அதுக்கு நீங்களும் சிரித்து லைக் போட்டு அப்படியே எங்களை மேலே வளர்த்து விட்டீங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே நாங்கள் ரெண்டு பேரும் video போட முடியாத சூழ்நிலை உருவாயிடுச்சு. அதனால் யாராவது ஒருத்தர் தான் அந்த வீடியோ சேனல் நடத்த முடியிற சூழல். பாலாவை நடத்துன்னு சொன்னேன். பாலா வந்து ஏற்கனவே பாலா வச்சிருக்கிற பாலா ரோஸ்ட் அப்படிங்கிற சேனலில் video கம்மியாக தான் போட்டுட்ருக்கிறான். ஏன் இப்படி நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலா வந்து மீன் கடை வச்சுருக்கான். அது போக வக்கீலுக்கு படிக்கிறான், வழக்கறிஞர் படிச்சுட்டு இருக்கிறான், திருமணம் ஆயிடுச்சு. அப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும்போது அவனுக்கு டைம் கரெக்டாக அமையலை. நானும் ஒரு தொழிலை பண்ணிக்கிட்டு இருக்கேன். யூடியூப்பில் video போடுறது வைக்கிறது இதை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது எனக்கும் ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து ஒரே டைமில் அமையலை. எங்கள் ரெண்டு பேருக்கும் பக்கத்து பக்கத்து ஊர் தான், 1 கிலோமீட்டர் தான் இருக்கும் என் வீட்டுக்கு அவன் வீட்டுக்கு 1-1.5 கிலோமீட்டர் இருக்கும், அவ்வளோதான். ஆனாலும் என்ன செய்யறது, டைமிங் மிஸ்மேட்ச் ஆகலை. எங்கள் ரெண்டு பேருக்கும் காமனாக மிடில் தான் ஆஃபீஸே இருக்குது. ஆனாலும் என்ன செய்யறது, டைமிங் மிஸ்மேட்ச் ஆகுது. அப்போ இது ரொம்ப நாளாக அப்படி போடாமலே இருக்குது. அப்போ இது என்ன பண்ணலாம் அப்படின்னு வச்சபோது இந்த சேனலை அப்படியே விட்டுட்டும் போக முடியல. அப்போ இதை மாற்றி வேறொரு பேருக்கு கொண்டு வரலாம் அப்படின்றதுக்காக தான் நாம் மீடியா அப்படின்ற பேரில் ஒரு சேனல், இந்த சேனலை அப்படி பேர் மாற்றுறேன். அரசியல் வெட்டி பேச்சு அப்படின்றத நாம் மீடியான்னு மாற்றுறோம். நாம் மீடியான்னு மாற்றினதுக்கப்புறம் இது எப்படிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பேரில் வெப்சைட்டும் ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்கோம். நாம் மீடியா அப்படின்ற பேரில் ஒரு வெப்சைட்டும் க்ரியேட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க்கை நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு கமெண்டில் போட்டு பின் பண்ணி விடுவேன். முதல்ல இது பேசுகிறது கேட்ட அப்புறம் அங்கே போய் பாருங்கள். அப்போ அந்த வெப்சைட்டில் எந்த மாதிரியான நியூஸ் வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இப்போ நான் One India Tamil for example தான் சொல்கிறேன். அவங்க அளவுக்கு வர முடியாது, அவங்க பெரிய கம்பெனி. இந்த மாதிரியான சேனல்கள் இருக்குது. புதிய தலைமுறையாக இருக்கட்டும், தினமலராக இருக்கட்டும், பெரிய பெரிய சேனல்கள்லாம் இருக்குது. இப்போ அவங்களுக்கு நியூஸ் மீடியாஸ் வந்து போட்டுகிட்டே இருப்பாங்க, அவங்க பெரிய சேனல்ஸ். அப்போ நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவான செய்திகள் அப்படின்ற செய்திகள் வந்து போடக்கூடிய வெப்சைட்ஸ் வந்து கம்மி. அப்போ நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற போது நம்மக்கிட்ட ரெண்டு பேர் வேலை பார்க்காங்க. அப்போ இவங்களுக்கு ஏதாவது வேலையும் கொடுத்தாகணும் இல்லையா, சும்மாவே உட்கார முடியாது. அப்போ ஏதாவது ஒரு வேலை கொடுக்கணுமே கேட்க ஒரு வெப்சைட்டும் ஒன்று டெவலப் பண்ணியிருக்கேன். அது கிட்டத்தட்ட வேலைகள் வந்து முடிஞ்சாச்சுன்னு சொல்கிறத விட எனக்கு தெரிஞ்ச மட்டும் பண்ணியிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் நிறைய டெவலப்மெண்ட் ஒர்க்கு புதுசு புதுசாக பண்ண வேண்டியிருக்குது. அது நீங்கள் என்னென்ன கமெண்ட்ஸ் இதில் இன்னும் நல்லா பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நீங்கள் கமெண்ட்டில் போடும்போது அந்த வெப்சைட்டை பார்த்துட்டு சொல்லிட்டீங்களோ அதெல்லாம் நான் அப்படியே ஃபர்தராக டெவலப் பண்ணுவோம். இப்போ வந்து அந்த வெப்சைட்டில் வந்து நம்ம வந்து செய்கிறோம், செய்திகளை போடுறோம். இதே பேரில் நாம் மீடியா அப்படின்ற பேரில் போடுறோம். அதிலே நீங்கள் கான்டாக்ட் அட்ரஸ் இருக்கும். அதிலே நீங்கள் ஏதாவது வெப்சைட் உங்களுடைய பகுதியுடைய செய்திகளை போடணும்னாலும் அதிலே நீங்கள் செய்யலாம், இமெயில் பண்ணலாம். அதை நம்ம டீம் படித்து பார்த்துட்டு அது போடக்கூடிய செய்தியாக இருக்குது. அது போடக்கூடிய செய்தி மீன்ஸ் வந்து எப்படி சொல்கிறது, ஒரு தலைபட்சமான விமர்சனம் இல்லாமல் இருக்கிறது, நியூடிட்டி ஃபோட்டோஸ் சில விஷயம் வேணுங்கனே குப்பையை அனுப்பி விட்ருவாங்க, அப்படிலாம் இல்லாமல் சரியான செய்திகளாக இருந்தால் அதை ஃபில்டர் பண்ணி என்ன செய்வாங்க, நம்ம டீம் வந்து அதை பப்ளிஷ் பண்ணுவாங்க. பப்ளிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி யார் மெயில் அனுப்பியிருக்கோ அவங்களுக்கு என்ன செய்ய ஒரு காப்பி அனுப்புவாங்க. ஸோ இதெல்லாம் அடுத்த கட்ட வேலை. இப்போ இந்த சேனலை நாம் மீடியா அப்படின்ற பேரில் கொண்டு வந்துட்டு நாம் தமிழர் கட்சியில் நடக்கக்கூடிய கூட்டங்கள், நம்மளுடைய நிர்வாக பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க கொடுக்கக்கூடிய இன்டர்வியூஸ் இதெல்லாமே போடலாம்னு நினைக்கிறோம். இதில் எனக்கு ஒரு மனச்சங்கடம் இருக்குது, அதை உங்கள்கிட்ட நான் பதிவு பண்ணலாம்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல இது சொல்லலாமா வேண்டாமான்னு தெரியல, இருந்தாலும் நான் மனசுலேருந்து பேசுகிறவங்களுக்கு நல்லா தெரியும். எப்போதுமே நான் வந்து மனசு வச்சுக்கிறது இல்லை எப்போவுமே, அதனால் ஓப்பனாகவே சொல்லி விட்டுறேன். நான் வந்து இந்த அரசியல் கூட்டங்களுக்கு வீடியோஸ்லாம் கேட்கும் பொழுது நண்பர்கள் யாருமே பெருசாக நமக்கு வீடியோஸ் தரல. ஒருவேளை நம்ம ஒரு பிராண்டுக்கு கீழே, ஒரு புதிய தலைமுறை, பாலிமர், அப்புறம் வந்து ஏதாவது சத்தியம் டிவி, இந்த மாதிரி பெரிய பெரிய சேனல் கீழே ஒர்க் பண்ணியிருந்தோம், அந்த பிராண்டுக்கு கீழே நான் வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடி கார்டை போட்டு ஒரு மைக்கு தூக்கிட்டு வந்திருந்தா நமக்கு பேசியிருப்பாங்களா அப்படின்னு கூட சந்தேகம் இருக்குது. நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு சின்ன ஒரு கேமரா வச்சுருக்கோம் ஒரு அப்படிங்கிறப்போ நம்மளை வந்து அண்டர் வேல்யூ பண்ணுறாங்க. ஸோ அதனால் நான் நிறைய நம்ம தொகுதி நிர்வாகிகள் அப்படின்றத தாண்டி பக்கத்து தொகுதி நிர்வாகிகள்கிட்ட கேட்டேன். தேர்தலில் கடந்த முறை போட்டியிட்ட வேட்பாளர்கள், அடுத்து ஒரு பிரபலமாக இருக்கக்கூடியவங்க, கட்சியில் இருக்கக்கூடிய இவங்கள்ட்ட நிறைய பேர்கிட்ட கேட்டேன். யாருமே வந்து ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் இல்லை. சரிப்பா வா, இப்போ அந்த டைம் ஒரு டைம் கொடுக்குறேன், இல்லை ஒரு கூட்டம் நடக்குது, ஒரு 10 நிமிஷம் முன்னாடி வந்துரு அப்படின்னு ஒரு பெருசாக ஒன்றும் இல்லை. அது ஏன் அப்படின்னு எனக்கு தெரில. உங்க கேட்டால் நாம் தமிழருக்கு வந்து மீடியா இல்லைன்னு சொல்லுவாங்க. யாராச்சும் ஒருத்தர் நான் பண்ண வர்றேன்னு ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா அடுத்த ஸ்டெப்பு, அடுத்த நட நீ ஒரு நட நான் வைக்கிறேன், நீ ஒரு நட நீ ஒரு கைப்பிடிச்சு தூக்கி விட்ற அப்படின்றதுக்கு நம்மள்ட்ட ஆட்கள் இல்லை அப்படின்றதான் உண்மை. நம்ம வந்து உண்மையை உண்மைன்னு சொல்கிறக்கூடிய ஆள், அதுதான் உண்மையும் கூட. நம்ம வந்து மீடியா இல்லைன்னு சொல்லி மறைக்கிறோம், அப்படிலாம் இல்லை. எனக்கு தெரிஞ்ச மட்டும் நான் ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் நண்பர்களை ஃபுல்லாக இணைச்சிக்கிட்டு இருக்கிறேன். நாம் தமிழர் கட்சிக்கு யூடியூப்பில் வீடியோ போட நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். கிட்டத்தட்ட 200 யூடியூப் சேனல்கிட்ட அதில் இருக்குது. 200 பேருமே ஏதோ ஒரு தொகுதியில் வீடியோ போட்டுகிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச மட்டும் அவங்க கருத்தை பேசி போட்டே இருக்காங்க. எந்த தொகுதி நிர்வாகிகளும் அதை கண்டுக்கிட்டு நிறைய ப்ரொமோஷன்ஸ் பண்ணி அதை டெவலப் பண்ணி மேலே கொண்டு வந்து நமக்கான ஊடகத்தை வலிமையாக்கணும் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஸோ ஏதோ ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ நான் அவங்கள குறை சொல்கிறது என் நோக்கம் இல்லை. பட் நம்ம ட்ராக்ல ஏன் இப்படி நம்ம இந்த சேஞ்ச் பண்ணுறோம்னு சொன்னால், இப்போ நாம் மீடியா அப்படின்றது நம்மளுடைய கருத்துக்களை நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக நீங்கள் என்ன கருத்து நினைக்கிறீங்களோ, உங்கள் நண்பராகிய நான் என்ன பேசுகிறோம், அதே போல் நீங்களும் சில கருத்துக்களை நாம் தமிழர் கட்சி சார்பாக சொல்ல நினைப்பீங்க. ஸோ நீங்கள் நினைக்கிற அந்த கருத்துக்களை, நாம் தமிழர் கட்சி சம்பந்தப்பட்ட கருத்துக்களை ஆர்டிக்கலாக எழுதி, வாட்ஸ்அப் செய்தி நிறையா டைப் பண்ணி எழுதுறீங்களா அந்த மாதிரி எழுதி நம்மளுடைய மெயில் ஐடி அதிலே கொடுத்துருப்பேன். நம்ம ஒரு வெப்சைட் சொன்னோம் இல்லையா, அந்த வெப்சைட்டை போய் நீங்கள் பார்க்கும்போது அதில் நீங்கள் நம்ம வெப்சைட்டை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆர்டிக்கலாக என்ன செய்யலாம், நீங்கள் போஸ்ட் போடலாம். இப்போ அண்ணன் சீமானவர்களுக்கு எதிராக ஒருத்தர் ஒரு விமர்சனம் வைப்பாங்க. உதாரணத்துக்கு அண்ணன் சீமானவர்கள் மலையாளின்னு ஒரு விமர்சனம் வைக்கிறான்னு வச்சுக்கோமே, அதற்கு அது இல்லை அப்படின்னு மறுப்பு சொல்கிறதுக்கு நம்ம ஒரு விஷயம் வீடியோ பேசியிருப்போம், நீங்கள் ஒரு கருத்து வச்சிருப்பீங்க. இந்த கருத்து என்ன செய்யலாம்னா நீங்கள் ஆர்டிக்கலாக போஸ்ட் போடலாம். உங்களுடைய போஸ்ட்டை என்ன செய்வாங்கன்னா நம்மளோட அட்மின் வெரிஃபை பண்ணிவிட்டு இது ஓகே அக்செப்டபுளாக இருக்குது அப்படின்றத பண்ணுவாங்க. டபுள் செக் பண்ணிட்டு வச்சுவாங்க, பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் நினைக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கையாக இருக்கட்டும், பொதுவாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கட்டும், சமூக சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கட்டும், உலகம் சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கட்டும், பொருளாதாரம் சார்ந்த இருக்கட்டும், எது நீங்கள் உங்களுக்கு கண்டென்ட் உங்களுக்கு கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் என்ன செய்யலாம், எழுதலாம். உங்களுடைய தொலைபேசி எண்ணும் உங்களுடைய எப்படி தொடர்பு கொள்றங்கிறவங்களை அந்த ஆர்டிக்கிளில் பின்னாடி எழுதிருங்க. அப்படி எழுதும் பொழுது உங்களுடைய பெயர் போட்டே நம்ம எழுதிடலாம். உங்களுடைய ஃபோட்டோ போட்டு இந்த ஆர்டிக்கிள் எழுதுனவங்க இவங்க தான் அப்படின்னு எழுதிடலாம். ஸோ இந்த மாதிரி நமக்கான ஊடகத்தை கட்டமைக்கணுங்கிற முயற்சியை எடுத்துருக்குறோம். அதுதான் அந்த வெப்சைட்டோட வேலை. ஸோ அப்போ இப்போ இந்த யூடியூப் சேனலுக்கு ஏன்ப்பா பேர் மாத்திரம்னு கேட்டிங்கன்னா, அந்த நான் அரசியல் வெட்டி பேச்சுன்னு வைக்கும்போது நாங்கள் ரெண்டு பேரும் பேசியே ஆகணும். அப்போ நம்ம ரெண்டு பேரும் பேசுறதுக்கான சந்தர்ப்பங்கள் குறையிறதுனால இந்த பழைய வீடியோஸ் பழைய வீடியோஸாக அப்படியே இருக்கும். புதிதாக வரக்கூடிய வீடியோஸ் எல்லாமே இனிமே அந்த அரசியல் வெட்டி பேச்சுங்கிற லோகோ போடாமல் நாம் மீடியா அப்படின்ற பேரில் லோகோ போட்டு வரும். அதில் பொதுக்கூட்டங்கள், நாம் தமிழர் கட்சி சம்பந்தப்பட்ட கூட்டங்கள் மட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு பேரும் வேலை பார்க்குறாங்க, ஆஃபீஸ் வாடகை இருக்குது, கரண்ட் பில் இருக்குது, இன்டர்நெட் இருக்குது, ரெண்டு பேருக்குமான சம்பளம் இருக்குது. இதெல்லாம் நம்ம பண்ணி ஆகணும். இதாக ஒன்று. அப்போ என்ன செய்யறோம்னா கமர்ஷியலுக்கும் கொஞ்சம் மாறி ஆக வேண்டிய சூழல் இருக்குது. அப்போது கமர்ஷியல் அதே சமயத்தில் 100% கமர்ஷியலான்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு எனக்கு தெரியாது. இப்போதைக்கு நாம் தமிழர் ப்ளஸ் நாம் தமிழர் ஒட்டி இருக்கக்கூடிய கமர்ஷியல் இதை தான் ட்ரை பண்ணுறோம், ட்ரை தான் பண்ணுறோம். அது இன்னும் சக்ஸஸ் பண்ணிடுமான்னு எனக்கு தெரியாது. இதுக்கு உங்களோட சப்போர்ட் எனக்கு தேவை. நான் என்ன பண்ணணுமா அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம். நம்ம வெப்சைட்டை போய் பாருங்கள். பிடிச்சிருந்தால் அந்த நியூஸை உங்களோட நண்பர்களுக்கு வழக்கம் போல் வாட்ஸ்அப்பில் போட்டு விடுங்க. நம்ம தம்பி ஆரம்பிச்சிருக்காப்புல, ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்லுங்கள். ஸோ இந்த வெப்சைட் வந்து எல்லா பக்கமும் போகும். நாம் மீடியா அப்படின்ற பெயரில் ஆரம்பிச்சிருக்கோம். டொமைன் எல்லாம் வாங்கியாச்சு, எல்லா வேலையும் கிட்டத்தட்ட முடிஞ்சாச்சு. இப்போ நமக்கு அந்த வெப்சைட்டை நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவோம். நமக்கான ஊடகத்தை நாம தான் வலிமைப்படுத்தணும். இனிமேல் வந்து நியூஸ் அப்படின்றத தாண்டி நமக்கான ஊடகம் அப்படின்றத நம்ம கையில் எடுப்போம். இந்த பேரில் தான் இனி என்ன செய்வோம், பப்ளிக் மீட்டிங்ஸ் எல்லாமே உள்ளே போடுவோம், பப்ளிக் ரிவ்யூஸ் உள்ளே போடுவோம். நாம் தமிழர் கட்சி ஆதரவு, நாம் தமிழர் கட்சிக்கான எதிர்ப்பு, எந்த மனநிலையில் நீங்கள் இருந்தாலும் சரி, நீங்கள் பேசுனீங்கன்னா அது எவ்வளோ தூரத்துக்கு ஃபில்டர் பண்ண முடியும் ஃபில்டர் பண்ணி சரி பண்ணி போடுவோம். சரி, இப்போ இந்த சேனலோட பேர் மாற்றியாச்சு, இதில் எந்த வருத்தமும் இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னாக்கா அந்த ஃபஸ்ட்டு கமெண்டில் இருக்கக்கூடிய அந்த சேனலை போயிட்டு, சரி அந்த வெப்சைட்டை போயிட்டு கிளிக் பண்ணி அந்த வெப்சைட்டில் போய் பாருங்கள். சில ஆர்டிகல்ஸ் தான் போஸ்ட் போட்டிருப்போம், நிறையா போடணும், போடலை, இனிமேல் தான் போடுவேன். அது போடுறதுக்கு நம்ம எனக்கு தெரிஞ்சதான் பண்ணியிருக்கிறேன். நிறைய இன்னும் நிறைய கற்றுக்க வேண்டியிருக்கு. கற்றது கையளவு கல்லாது உலகளவு இல்லையா, நிறைய கற்றுக்க வேண்டியிருக்குது. உங்களுடைய அறிவு கட்டண விஷயங்கள், நல்ல தகவல்கள் எல்லாமே நீங்கள் செய்யுங்கன்னா நண்பனுக்கு அதில் உங்களுடைய இமெயில் ஐடிக்கு அனுப்புங்க. ஃபில்டர் பண்ணி உங்களுடைய பெயர்லேயே ஆர்டிக்கிள் போஸ்ட் பண்ணலாம். நல்ல தகவல்களை மக்கள்கிட்ட கொண்டு சேர்ப்போம். நாம் தமிழர் சம்பந்தப்பட்ட செய்திகளை நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம கட்சியோட கொள்கை என்ன அப்படின்றதையும் பொதுமக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுலேயும் கமர்ஷியல், அரசியல், பொருளாதாரம், சினிமா எல்லா விஷயத்தையும் போடலாம். சரி, அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
அட என்னங்க, இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டியை உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.